பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே.
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவ்விதழே. மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவள் தேவி முகம்,
மஞ்சள் முகம் அவன் தேவி முகம். வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டே.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நாளில் நாரதர் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு.
நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு. இந்த அடியவர்கென்றும் அருள் கூட்டு. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், திருமாலவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். நாராயணா ஓம் நமோ நாராயணா, ஹரிஓம் நமோ நாராயணாய நமக. பராபரத்தில் பரம், பரத்திலே சிவம், சிவத்திலே சக்தி, சக்தியிலே நாதம், நாதத்திலே விந்து, விந்துவிலே சதாசிவன், சதாசிவனிலே மகேஸ்வரன், மகேஸ்வரனிலே ருத்ரன், ருத்ரனிலே விஷ்ணு, விஷ்ணுவிலே பிரம்மா, பிரம்மாவிலே ஆகாயம், ஆகாயத்திலே வாயு, வாயுவிலே தேயு, தேயுவிலே அப்பு, அப்புவிலே பிருதிவு, பிருதிவிலே அன்னம், அன்னத்திலே நரமிருகபட்சி தாவரங்கள் எல்லாம் உண்டாயின.
இத்தியாய காரண வழிகளால் இவையெல்லாம் பிரமதேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவையாகும். மேலும் பிரமதேவனாகப்பட்டவர் உலக சந்ததியை பெருக்க நினைத்து படைத்திட்ட பத்து பிரஜாபதிகளான தட்சன், வசிஷ்டர், கௌதமர், காசிபர், அத்திரி, புலஸ்தியர், ஆங்கிரசு, மரிசி, பிருகு, நாரதன் என்று சொல்லக்கூடிய பத்து பெயர்களை தோற்றுவித்தார். அதிலாமோ அன்னவரின் வலது தொடையிலிருந்து தோன்றினேன். அது சமயம் எனது அண்ணனாகப்பட்ட தக்கனானவன் பஞ்சசயனின் மகளான அசுக்கினியை மணந்து கொண்டு உலக சந்ததியை பெருக்க நினைத்து அவனும் ஹரிய சுவர்கள் என்ற பதினாயிரம் பதினொன்றை பெற்றெடுத்தான். நான் அவர்களை அந்த தொழிலில் ஈடுபட விடாது ஞான உபதேசம் செய்ய அவர்கள் விஷ்ணு இணைந்து தவமிருந்து வைகுண்ட சென்றடைந்த காரணத்தினால் மீண்டும் சபால சுவர்கள் என்ற ஆயிரம் ஆண்மக்களை பெற்றெடுத்தான். அவர்களுக்கும் நான் அதே விதிப்படி செய்ய என் மீது கோபம் கொண்டு நான் ஒரு நாளைக்கு மேல் ஓடம் தங்கக்கூடாது என்றும் தினமும் ஒரு கலகம் செய்யாது போனால் எமது சிரமானது ஆயிரத்தி எட்டு சுக்கங்களாக வெடிக்க கடந்து சாபமளித்தார். அருமை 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 அருமை. எப்படி அட்டமலை பெஞ்சு இந்த மாதிரி இப்படி இருந்தா அருமையா இருக்கும்ல ராமனே.
ஆ
எப்படி இருக்கு பாத்தீங்களா? எல்லா ஊர்லயும் எல்லா நேரத்திலும் சொல்றதேன். வெளிப்படையா சொல்லணும்னா எங்க தலை வெடிக்கணும், நீங்களாம் அதை பார்த்து சந்தோஷப்படணும். பாருங்க, வெடிக்க வச்சிடலான்றீங்களா? என்ன ஒரு நல்ல எண்ணம் பாத்தீங்களா? வெடிச்சாத்தானே அதிலிருந்து முத்துக்கள் பிறக்கும். சிப்பி வெடித்தாத்தான் சிப்பியிலிருந்து முத்து கிடைக்கும் இல்லையா? அதன்படியெல்லாம் அதே போன்று பாருங்க, இந்த தேள் இருக்கு பாத்தீங்களா? தேளோட குணம் என்னது? கொட்டுவது, அதை காப்பது மனித மனம். இருந்துட்டாலும் அந்த தேளோட பிறப்பு எப்படி தெரியுங்களா? ஒரு தாய் வெடித்து சிதறினால்தான் குஞ்சுகள் அதிலிருந்து உருவாகுமா? அப்படியெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. ஆகையினாலே வெடிப்பதனால் ஏற்படக்கூடியது நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. தீமையை அடக்குவதற்காக இறைவன்கள் விளையாட்டு செய்வதும் உண்டு. ஆக இந்த இடத்திலே நான் ஒரு நற்கழகம் நல்ல செயல் செய்ய செய்ய வேண்டும் என்ற காரணத்தினாலே நற்கழக சாமியார் பேர் வாங்கியிருக்கேன் நான். என்னைய பார்த்து நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க? ஏன் தலை வெடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? வெடிச்சா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன
ஆயிரத்தெட்டு அண்டத்திலையும் ஒவ்வொரு சுக்காக விழுந்து ஆயிரத்தெட்டு நாரதர் உருவானா நாடகம் தாங்குமா? இல்லை நாடுதான் தாங்குமா?
ஆயிரத்து ஆயிரத்தெட்டு நாடகம் போடுவோம்.
பாத்தீங்களா? அதுலேயும் ஒரு நல்ல நேரம் பாருங்க. ஏன்னா ஆயிரத்தெட்டு குடும்பங்கள் பிழைக்கும், ஆயிரத்தெட்டு ஊர்கள் செழிக்கும். ஏன் செழிக்கும் சொல்றேன்? இந்த நாடக கலையில மட்டும்தான் விடியற் காலையிலே வெறும் வாயிலே பாத்தீங்களா சொல்லுவாங்க, வெறும் வாயில பல் விளக்காத வாயில சொன்னா பழிக்கும் அப்படின்வாங்க பெரியவங்க. என்ன காரணம்? வெறும் வயிறுல நான் குளிர்ச்சியா இருக்கும் வயிறு, அப்பேற்பட்ட வயிறுல சொன்னா பழிக்குமா? அதான் நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் சொல்லக்கூடிய உரைகளை இல்லையா? அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே கலைனா நாடக கலை மட்டும்தான். ஆகையினாலே நற்கழக சாமியார் அப்படின்னு பேர் வாங்கியிருக்கேன். இருந்துட்டால் கூட முன்னே மகா கல்பத்திலே கந்தர்வ குலத்திலே உபவர்க்கன் என்று பெயரோடு தோன்றினேன். இரண்டாவது பிறவியாக துருமிலன் கலாவதிக்கு மகனாக அவதரித்தேன். மூன்றாவது பிறவியான பிரம்மபுத்திரனாகிய நான் இன்று அதிகாலையில் எனக்குரிய நேமனிஷ்டைகளை முடித்துவிட்டு மும்மூர்த்திகளின் ஆசிகளை பெற்று கழகத்தை நாடி பூவலகம் வந்துள்ளேன். நான் செய்யும் கழகமானது சித்து பெற வேண்டுமானால் அந்த மூல பரம்பொருள் மூசிக வாகனன் கணபதியை தொழுது பின் காரியத்தை துவங்கலாம் என்று நினைக்கிறேன். அப்படின்றால அந்த கலைவாணி தான் பெற்ற பிள்ளையை போய் மணந்தவர் யாரு? கலைவாணியுடைய என்னுடைய தாயோட மருமகன், என்னுடைய மைத்துனன். அவரை வணங்கிவிட்டு கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேல முகத்தோடும் வேத முழக்கோடும் வேல முகத்தோடும் வேத முழக்கோடும் மணவரை வலம் வந்த கணநாதனே.
கலைவாணி தான் பெற்ற திருபிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். திருமாலும் உனக்கிங்கு மாப்பிள்ளை தோழன் சிவநாதன் கல்யாண தேரோட்டும் பாகன். உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்தில் திலகம் தீட்டியது திருமகனே. உலகம் யாவும் வந்து உனது பூமுகத்தில் திலகம் தீட்டியது திருமகனே. சித்தி புத்தி என்னும் சக்தி இருவரும் உனக்காக மனக்கோலம் அணிந்த
கல்யாணி தான் பெற்ற திருவிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தன்னை எடுத்து பிரம்மாவும் உடுத்து.
பட்டாடை தனை உடுத்தி பிரம்மாவும் உருத்த,
பன்னீரில் உன் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தன்னை எடுத்து பிரம்மாவும் உடுத்த. புனித பூமலையம் இனிய தேன் மலையம் பொழிய அதில் இன்பம் மனமழிய.
புனித பூமலையும் இனிய தேன்மலையும் பொழிய அதில் இன்ப மனமழிய எட்ட திக்கும் எட்ட கொட்டும் இடியொலி கணநாதன் மனநாளை முழங்கிடும்.
கலைவாணிதான் பெற்ற சிறுபிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேல முகத்தோடும் வேத முழக்கோடும் வேல முகத்தோடும் வேத முழக்கோடும் மணவரை வலம் வந்த கணநாதனே, கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே, கல்யாண மணவாளனே. அந்த இறைவனை, அந்த முதல்வோனை பாடிவிட்டாலும் கூட மச்சம் கூர்மம் வராகம் நரசிங்கம் வாமனம் பரசுராமன் தசரதராமன் கண்ணன் பலதேவன் கல்கி என்று சொல்லக்கூடிய பத்து அவதாரங்களுக்கு சொந்தக்காரரான என்னுடைய பாட்டன் பரந்தாமனின் புகழை போற்றி பாட வேண்டும். ஏன்னா அனுதினமும் ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை அனுதினமும் சொல்லிக்கொண்டே இருப்பவன். எனக்கு மட்டுமல்லாமல் இந்த உலகுக்கே உலகம் உய்ய வேண்டும், உலகம் உய்ய பெற வேண்டுமானால் அந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஏன்னா உயிரோடு இருப்பவர்கள் மட்டுமல்ல, கருவிலே கருவாக இருந்த சிசுவாக இருந்த பிரகலாதன் கேட்டு பிறந்து நல்லவனாக தன்னுடைய தகப்பனே வதமாகி, அதாவது மரணிக்க அளவுக்கு, தகப்பன் யாரு? அவன் கெட்டவன் இல்லையா? இரணிய கசிபு என்பவன் கெட்டவன். அவனை அழிப்பதற்காகவே அஷ்டாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்ணி அவனை பிறக்க செய்து அவன் மூலமாக என்னுடைய பாட்டன் இரணியனை கொன்றார். கொன்றார்னா சாதாரண வதமா குடலை உருவி மாலை போட்டார்ல, அப்பேற்பட்ட நிகழ்வெல்லாம் நம்முடைய இந்த பாரதத்துக்கு நடந்து உண்டு. அப்படின்ற காரணத்தினாலே, ஏன்னா பத்து அவதாரங்கள் செய்தாலும் கூட இரண்டு அவதாரங்கள் முக்கியமான அவதாரம். ஒன்று ராம அவதாரம், மற்றொன்று கிருஷ்ண அவதாரம். ஏன் ரெண்டுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ராமாவதாரத்திலே தந்தாரம் எடுத்து பிரதாரம் நேசிக்க கூடாது. இது நம்ம நாட்டோட நியதி. ஒருவனுக்கு ஒருத்தி இல்லையா? தனையன், அதே போன்று சகோதரி, பெற்ற தாய் தந்தையர் அனைவருக்குமே ஒழுக்கமானவனாக நல்லவனாக வாழ்ந்து காட்டியவர் யாரு? அவர்தான் ராமன், ராமபிரான். ராமநாமம் சொன்னால் அவனுக்கு அழிவில்லை அப்படின்ற ஒரு காரணமும் உண்டு. அப்படி பார்த்தோம்னா தந்தாரம் எடுத்து பிரதாரம் நேசிக்க கூடாது அப்படின்றது இன்னைக்கு மாறிக்கிட்டு போகுது. மாறுதா மாறலையா? இன்னைக்கு யார் சொல்ற கேட்கிறா? ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இல்லை, ஆனா லிவினா சொல்றாங்களே ஆங்கிலத்தில் இன்னைக்கு சொல்லி, யார் வேண்டாலும் யாரை வேண்டாலும் சேர்ந்து கொள்ளலாம், கல்யாணம் தடை கிடையாது அப்படின்ற சட்டமெல்லாம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. அது நமக்கு தேவையா? ஏன்னா ஒழுக்கம் என்பது இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையில முன்னேற முடியும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படின்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கார் அன்னைக்கே, இல்லையா? அந்த ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் மனிதன் நல்லவனா இருப்பான். நல்லவனா இருந்தா வாழ்க்கையில உயர்வானா இல்லையா? தாழ்ந்து போக மாட்டான்ல. அதன்படி அப்படி இருக்க வேண்டும். இரண்டாவது அவதாரம் என்னது? அதுதான் கிருஷ்ணாவதாரம். வாழ்க்கையிலே வாழ்க்கை மட்டுமல்லாமல் அரசு நெறிமுறை, இப்படித்தான் ஒரு அரசு இருக்க வேண்டும், இப்படித்தான் அரசை நகர்த்த வேண்டும், இப்படித்தான் மக்களுக்கு நல்லவைகளை செய்ய வேண்டும் என்ற காரணத்தை அன்னைக்கே காட்டியவன், தத்துவத்தை எடுத்து கூறியவன் என்னுடைய பாட்டன் பரந்தாமன் கிருஷ்ணாவதாரத்திலே. அப்பேற்பட்ட என்னுடைய பரந்தாமனின் புகழை போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று பார்த்தா வானிருக்கும் இடத்தில் வானிருக்கும் இடத்தில் நிலவாய் வளர்ந்தாலும் வற்றாத ஜீவ நதியாய் தவழ்ந்தாலும் மாணிக்கம் விளையும் மலையேழு மலை வாசா, மாணிக்கம் விளையும் மழையேழு மலை வாசா, மங்கை அலர் மேலும் மகிழும் உல்லாசா. கோவிந்த கண்ணா எங்கள் கோபால கிருஷ்ணா, மாதவன் கண்ணா எங்கள் யாதவன் கண்ணா, ஹரி நாராயணா முரளிதரா, ஹரி நாராயணா முரளிதரா. தங்கமயம் முருகன் சந்நிதானம், சாந்திமயம் முருகன் எழில் கோலம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கமெல்லாம் மாணிக்கம் புஷ்பராகம், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும், அங்கே ஆயிரம் சூரியனின் ஒளி வீசும். அலைபாயுதே கண்ணா மனம் மிக அலைபாயுதே, உன் ஆனந்த மோகன வேணுகானமதில் அலைபாயுதே கண்ணா.
மலரே மௌனமா மௌனமே வேதமா. மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பே மலரே. தென்ன மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே என்னை தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே. அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அடியெடுத்து வைத்ததோ, நான் அன்பு கவிதை சொல்ல சொல்ல அடியெடுத்து கொடுத்ததோ. காணல அப்படி போயிட்டே இருக்கு அப்படின்றனால பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே அந்த பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே.
பல்லாண்டு பல்லாண்டு வாருங்களே,
பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே அந்த பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே. என்னாலும் அவன் நாமம் சொல்லுங்களே,
என்னாலும் அவள் நாமம் சொல்லுங்களே.
அவன் இல்லை இல்லை என்போரை வெல்லுங்களே, இல்லை இல்லை என்போரை வெல்லுங்களே. இளவேனில் காலத்து புஷ்பங்களே எங்கள் யமுனா நதிக்கண்ணன் அயனங்களே. இளவேனில் காலத்து புஷ்பங்களே எங்கள் யமுனா நதிக்கண்ணன் அயனங்களே. தொடுவானில் தவழ்கின்ற மேகங்களே,
யானே தவழ்கின்ற மேகங்களே,
தொடுவானில் தவழ்கின்ற மேகங்களே எங்கள் துவாரகை மாமன்னன் ரூபங்களே, துவாரகை மாமன்னன் ரூபங்களே. பல்லாண்டு பாடுங்களே அந்த பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே.
ஆடுங்களே ஆடுங்களே.
பாம்பனையில் பாற்கடலில் துயில்கின்றவன் வரும் பக்தர்களின் குறை கேட்டு எழுகின்றவள், பாம்பனையில் பாற்கடலில் துயில்கின்றவள், பக்தர்களின் குரல் கேட்டு எழுகின்றவள், ஓர் நொடியும் உறங்காமல் உழைக்கின்றவள், ஓர் நொடியும் உறங்காமல் உழைக்கின்றவள், இந்த உலகத்தை போல் தினமும் சுழல்கின்றவள், உலகத்தை போல் தினமும் சுழல்கின்றவன். பல்லாண்டு பல்லாண்டு பாடுங்களே, அந்த பரந்தாமன் ஆலயத்தை நாடுங்களே, என்னாலும் அவள் நாமம் சொல்லுங்களே,
என்னாலும் அவள் நாமம் சொல்லுங்களே.
என்னாலும் அவள் நாமம் சொல்லுங்களே, அவன் இல்லை இல்லை என்போரை வெல்லுங்களே, இல்லை இல்லை என்போரை வெல்லுங்களே. ஆ ஆ நாராயண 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 நாராயணா.
நாராயணா.
ஓம் நமோ நாராயணா. என்னுடைய பரந்தாமன் கைதட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி. பரந்தாமனை போற்றி பாடிவிட்டான் கூட ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை, அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை, கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே என்று அபிராம பட்டர் பாடியது போல, ஏன்னா அப்பனை பாடியாச்சு, அதே போன்று ஆத்தாளை பாட வேண்டும். அதற்கடுத்தார் போல் அந்த கன்னிமூல கணபதியை, அந்த ஐயன் ஐயப்பனையும் பாட வேண்டும் என்ற காரணம் இருக்கு. அப்படின்னாலே ஆத்தாளை போற்றிவிட்டு பின் பிள்ளையை பாடலாம் அப்படின்ற காரணத்தினாலே பூவாடக்காரி பொன்னழகி உனக்கு பொங்கலிட கிடைச்சது பாக்கியம் எனக்கு, மீன்கார வீடெங்கும் மீன் வாசம் இருக்கும்,
அடி மீனாட்சி நீ வந்தா நெய் வாசம் அடிக்கும்.
நீ ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச வாடியம்மா, ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச வாடியம்மா, ஆளாக்கு அரிசி பாலாக்க வேணா சின்ன புட்டு போடியம்மா.
ஆளாக்கு அரிசிய பாலாக்க வேணாம் தின்னு விட்டு போடியம்மா.
பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரலே, ஆடி பார்த்து புட்டேன் பிள்ளை முகம் தேடி வரலே.
பாட்டெடுத்தேன் தாளமிட்டேன் ஓடி வரலே, பார்த்து புட்டேன் புள்ள முகம் தேடி வரலே.
பேச்சுப்படி பொங்கல் உன்னை இங்கு வரலே, நான் மூச்சடக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன். பேச்சுப்படி பொங்கல் உன்னை இங்கு வரலே, நான் மூச்சடக்கி உன்னிடத்தில் அங்கு வருவேன்.
ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்ச வாடியம்மா.
ஆலாக்கு அரிசிய பாலாக்க வேணா சின்ன புட்டு போடியம்மா. சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, புது சேலைக்காரி பூக்காரி தெய்வநாயகி.
சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, புது சேலக்காரி பூக்காரி தெய்வநாயகி.
சீக்கிரத்தில் காட்சி தந்த செல்வநாயகி, புது சேலைக்காரி பூக்காரி தெய்வநாயகி. பத்திரகாளி ருத்ரகாளி பாரடியம்மா, இந்த பாவி மகன் வீட்டிலே வை ஓரடியம்மா.
பத்திரகாளி ருத்ரகாளி மாரடி அம்மா, பாபி மேகை வீட்டிலவை ஓரடி அம்மா.
ஆத்தாடி மாரியம்மா சோறு ஆக்கி வச்சேன் வாடியம்மா. ஆத்தா
ஆளாக்கு அரிசிய பாலாக்க வேணாம் தின்னு விட்டு போடி அம்மா.
நீ தின்னு விட்டு போடியம்மா, நீ தின்னு விட்டு போடியம்மா. ஆத்தாளை பாடிவிட்ட போதும் மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை காணலாம்னு பல பேர் பாடியிருக்காங்க. ஹரிவராசனம் பாடி தூங்க வைத்தவரும் உண்டு. ஏன்னா கதவு தாழ் போட்டு கொண்டதாம். தாழ் போட்டதை ஏன்னா இறைவன் யார்கிட்ட இருக்காரு? மனிதன் உள்ளதான் இருக்காரு. உள்ளே கடந்து செல்ல வேண்டுமாம். உள்ளே கடந்து செல்ல வேண்டும். வெளியில ஏன் கடவுளை தேடுற? உள்ளே கடந்து போ. உள்கடை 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 என்று சொன்னால் கடவுள் என்று வரும். அப்படி கடவுளை தனக்குள்ளே உணர்ந்து பாடியதால் தாழ் திறந்தது. அந்த ஐயனை காண முடிந்தது. அப்பேற்பட்ட அந்த ஐயன் ஐயன் ஐயப்பனை போற்றி பாட வேண்டும் என்று பார்த்தால் என்ன பாடல்? கன்னிச்சாமி விரதம் இருக்காங்க. எத்தனை நாள் இருக்காங்க சாமி? நாற்பத்தெட்டு நாள். நாற்பத்தெட்டு நாள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அது பேச வேண்டிய இடத்துல பேசுவான். என்ன ராமனே, சரிதானே? நாம இங்க ரெண்டு பேசிக்கணும்னா நாம யாரு? நாரதன். நாரதனுக்கு என்ன வேலை?
நிறைய பேர் சொல்லுவாங்க, நாரதர் அப்படி பேசணும், நாரதர் இப்படி பேசணும். பேச்சுக்கு நாரதனா? கிடையாது, பாட்டுக்குத்தான் நாரதன். பேச்சுக்கு சொல்லு, சொல்லுனா யாரு? சொல் என்றால் அகத்தியனுக்கு தான் பொருள். சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன். ஆக சொல்லுக்கு யாரு? அகத்தியன். அகத்தியன் சொல்லுதான் அப்படி பட்டு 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 பட்டுன்னு இருக்குமா. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அப்படின்றாங்க. ஏன்னா கத்தி போல கூர்முனையாக இருக்க வேண்டும் சொல். கூர்முனையாகனா அடுத்தவரை பாதிக்க கூடாது. இப்படிதான் பாருங்க, நம்ம விவேகானந்தர் இருக்கார்ல, விவேகானந்தர் அவர் அந்த பருவம் எய்தும் சமயத்திலே அவங்க அம்மாட்ட போய் கேட்டாராம், அம்மா எனக்கு நீங்கள் வாழக்கூடிய இல்லற வாழ்க்கையில எனக்கு பிடிக்கல, இல்லறம் பிடிக்கவில்லை, அதனால துறவரம் போகலாம் இருக்கேன், துறவரம் போலாம் இருக்கேன், எனக்கு நீங்க அதுவும் அனுமதி தாருங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்களா, தம்பி என்ன காரணமா அப்படின்னு கேட்டா, என் உளமாற சொல்லுகிறேன் அம்மா அப்படின்னு பொழுது, பரவாயில்லை, சமையல் பண்ணுவதற்காக அங்கே கத்தி வச்சிருக்கேன், அந்த கத்தி எடுத்து வா, காய்கறி நறுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த கத்தியை எடுத்து வந்து கொடுத்தாராம். கொடுக்கும் பொழுது நீ துறவரம் போன வேண்டாம் அப்படின்ட்டாங்களாம். காலம் இருக்கு போரு அப்படின்னு காலம் கடத்தினார்கள். மறுபடியும் சில காலம் கழித்து கேட்டார்களாம், நான் துறவரம் போன வேண்டும், காட்டு பக்கம் போகணும், நித்திய பிரம்மச்சாரியாக என்னைக்குமே அப்படி இருக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குமா, எனக்கு பேரானந்தம் கிடைக்கணும், அந்த தெய்வத்தோட அருள் கடாட்சி இருக்கணும், அதனால என்னை வாழ்த்தி அனுப்ப வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. கேட்கும் பொழுது மறுபடியும் கத்தி கேட்கிறாங்க, கொடுக்கிறாரு. அப்பவும் சம்மதம் தரல, அனுப்ப கிடைக்கல. அப்போ மூன்றாவது முறையாகவும் அதே போன்று கேட்கிறார், கொடுக்குறாங்க. கொடுக்கும் பொழுது சென்றுவான்னு சொன்னாங்களாம். ஏன் தாயே இரண்டு முறை என்னை தடுத்தீர்கள் கேட்கும் பொழுது, தம்பி தான் செய்யும் செயல் என்னவாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய புன்முறுவல் கூட அடுத்தவரை பாதிக்கும் என்றால் அது பாவச் செயல். தான் செய்யும் சின்ன புன்முறுவல், ஒரு சிரிப்பு கூட அடுத்தவரை பார்த்து ஏளனம் செய்தால் அது பாவம். ஆக நீ என்ன செய்தாய் என்று சொல்லவா அப்படி கேட்கும் பொழுது சொல்லுங்களமானா, கத்தி எடுத்து இரண்டு முறை கொடுக்கும் பொழுது கைப்பிடியை உன்னிடம் வைத்து கூர்முனையை என்னிடம் தந்தாய். ஆக மூன்றாவது முறை கூர்முனை உன்னிடம் வைத்துக் கொண்டு கைப்பிடியை என்னிடம் கொடுத்தாய். இதில் என்ன தத்துவம் இருக்கின்றது பார்த்தா, கூரான சொற்களை அடுத்தவரிடம் பிரயோகிக்க கூடாது, அதாவது பிரயோகிக்க கூடாது, அடுத்தவரை சொல்லக்கூடாது, கத்தி போன்ற வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. கத்தி விட்டா என்ன செய்யும்? குத்திரும், அடுத்தவரை காயப்படுத்தும். அதே போன்ற சொற்களை நீ சொல்லக்கூடாது என்ற தத்துவத்தை தான் அதில் வைத்தேன். இப்பொழுது நீ பக்குவம் அடைந்து விட்டாய், சென்று வா அப்படின்னு சொன்னாங்களாம். அதன் போல இந்த நாற்பத்தெட்டு நாள் கணக்கெல்லாம் அங்க பேச வேண்டிய இடத்துல பேசுவோம் அப்படின்ற காரணத்தினாலே.